கழுத்திலிருந்து கையை எடுத்தால் சங்கை கடிக்கும் வினோத வியாதி கொண்டவராக நடித்தவர் வெங்கல்ராவ். வெள்ளித்திரையில் வடிவேலுடன் சேர்ந்து சிரிக்க வைத்த இவருக்கு பின்னால் பெரிய சோக கதையே இருக்கிறது. ஆந்திர மாநிலம் விஜயவாடாவை சேர்ந்த வெங்கல்ராவின் அப்பா இவர் சிறுவனாக இருக்கும் போதே இறந்து போய்விட்டார். குடும்ப சூழ்நிலை காரணமாக சிறு வயதிலேயே வேலைக்கு செல்ல நேரிட்டது. அப்போது அந்த ஊரில் இருந்த குஸ்தி வாத்தியார் ஒருவர் குஸ்தி போடுவதையும் சிலம்பம் சுற்றுவதையும் பார்த்து அதில் ஆர்வம் ஏற்பட அதை கற்றுக்கொண்டார். பத்து வருட பயிற்சிக்கு பிறகு ஸ்டண்ட் நடிகராக ஆசைப்பட்டு சென்னைக்கு ரயில் ஏறியுள்ளார். சினிமாவில் ஸ்டண்ட் நடிகராக இருந்த இவருக்கு வயது ஆக ஆக வாய்ப்புகள் குறைந்து கொண்டே வந்தன. அந்த சமயங்களில் நடிகர் வடிவேலுவிடம் தனது கஷ்டத்தை கூற அவரும் தான் நடிக்கும் படங்களிலெல்லாம் வாய்ப்பு கொடுத்தார். தலைநகரம், வேல், கந்தசாமி என பல படங்களில் வடிவேலுவுடன் சேர்ந்து நடித்துள்ளார். வடிவேலுதான் எனக்கு வாழ்க்கை கொடுத்த தெய்வம் என பல பேட்டிகளில் குறிப்பிட்டுள்ளார் வெங்கல்ராவ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.